நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். தேர்தலுக்கு பின்பாக பாஜகவுடன் பாமக இணைக்கப்படுகின்றதா? இந்த ஒரு கண்ணோட்டத்துல தான் இன்னைக்கான காணொலியை நம்ம பார்க்க போறோம். நம்ம எப்படி சரத்குமார் எப்படி தன்னுடைய கட்சியை அப்படியே கொத்தா தூக்கிட்டு போய் அலேக்கா தூக்கிட்டு போய் பாஜகவோட இணைச்சாரு. ஸோ அதே மாதிரி தான் பாமகவும் கூட தேர்தலுக்கு பின்பாக தன்னுடைய கட்சியை பாஜக கூட இணைத்து விடுமோ அப்படின்ற மாதிரி சில சாத்திய கூறுகள் எல்லாமே தென்படுகின்றது, சில ஆதாரங்கள் கூட தென்படுகின்றது. ஸோ அந்த சாத்திய கூறுகள் என்ன, ஆதாரங்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். தேர்தலுக்கு பின்பாக பாஜகவுடன் பாமக இணைக்கப்படுகின்றதா, அதற்கான ஆதாரங்கள் என்ன அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துருவோம். நேற்றைய தினத்தில் நம்மளோட யூடியூப் சேனலில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு ஒரு தோழர் என்ன பண்ணுறாருன்னா கமெண்ட் போட்டாரு. அந்த கமெண்ட்டை இப்போ நான் டிஸ்பிளே காட்டுறேன், நீங்களே பாருங்க, நானும் கூட வாசிச்சு காட்டுறேன். தோழரே, பாமக எந்த கொள்கை அடிப்படையில் கூட்டணி வைத்துள்ளது, கூட்டணி சேர்ந்துள்ளது என்று மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும், வாய்ப்பு இருந்தால் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி அந்த தோழர் நம்மகிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு. ஸோ அவருடைய வேண்டுகோளை லைட்டாக ஷார்ட்டாக மட்டும் நிறைவேற்றி வச்சிருவோம், சரியா? அதாவது ஏன் பாமக பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்றதாக இருந்தால் ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி விளக்கம் கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த நபருக்கு பிற சமுதாயத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்துறாரு அப்படின்னு வச்சுக்கிடுவான். இந்த இடத்துல வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த அந்த தோழர் மேலதான் நியாயம் இருக்கு அப்படின்றத வச்சுக்கிடுவான், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல அந்த வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்ன பண்ணுவார், நேராக பாமகவை சார்ந்த ஒரு வழக்கறிஞர்கிட்ட தான் போவார். ஏன்னா தன்னுடைய சமுதாயத்தை சார்ந்த ஒரு நபர் அப்படின்ற காரணத்துக்காக தன்னுடைய சமுதாயத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி என்ற ஒரு அடிப்படையில் பாமக தான் போவார் அந்த வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஸோ அதே மாதிரி வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர் இந்த பாமகவுடைய வழக்கறிஞர்கிட்ட போறாரு அப்படின்னு வச்சுக்கிடுவான். இந்த பாமகவை சார்ந்த வழக்கறிஞர் யாருக்கு ஆதரவாக களத்தில் நிற்கணும்? இந்த ப வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவருக்கு ஆதரவாக தான் களத்தில் நிற்கணும். ஏன்னா இந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்த நபர் மேலே தான் நியாயம் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிற சமுதாயத்தை பாதிப்பை ஏற்படுத்தினா தெரியுமா, அவர் மேலே வந்து நியாயம் கிடையாது, வன்னிய சமுதாயத்தை சார்ந்த அந்த நபர் மேலே தான் நியாயம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பாமகவை சார்ந்த வழக்கறிஞர் அந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்த நபருக்கு தான் ஆதரவாக களத்தில் நிற்கணும், அவருக்கு தான் ஆர்குமெண்ட்டே பண்ணணும், அவருக்கு தான் சப்போர்ட்டாக நிற்கணும். ஆனால் இந்த பாதிப்பை ஏற்படுத்தினா தெரியுமா அந்த பிற சமுதாயத்தை சார்ந்தவன், அவன் வந்து ஒரு பொருளாதாரத்தை மேலோங்கிய நபராக இருக்கிறான் அப்படின்னு வச்சுக்கிருவான். அப்படிங்கிற பட்சத்தில் பொருளாதாரத்தையும் கூட பார்க்காம இந்த பாமகவை சார்ந்த வழக்கறிஞர் என்ன பண்ணணும், அறம் என்று வருகின்ற பொழுது இந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்த நபர் தான் ஆதரவா நிற்கணும். ஆனா அந்த இடத்துல அவருக்கு ஆதரவா நிற்காம யாரு பாதிப்பை ஏற்படுத்தினானோ பணத்துக்கு ஆசைப்பட்டு அவன் கூட போய் இவனுக்கு எதிராக நின்றா எப்படி இருக்கும்? ஸோ இதே சிச்சுவேஷன் தான் வந்து இப்ப இந்த இடத்துல நடக்குது. இப்ப இந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்த நபருக்கு இந்த பாமகவை சார்ந்த வழக்கறிஞர் ஒருத்தர் போய் ஆதரவா களத்துல இறங்கல அப்படின்னா இந்த இடத்துல வந்து அறம் நசுக்கப்படுகின்றது. கரெக்டுங்களா? அறம் வந்து நசுக்கப்படுகின்றது. ஏன்னா அவன் பக்கம் நியாயம் இருக்குது, ஆனா இவன் காசு நிறைய வச்சிருக்கான் அப்படின்றக்காக இந்த பாமக வழக்கறிஞர் அவன் பக்கம் போனார்னா இந்த இடத்துல என்ன இருக்குது, அறமே இல்லை.
ஸோ இதே சுச்சுவேஷன் தான் வந்து இப்போ பாமக பாஜகவுடைய கூட்டணியில் கூட நடந்துக்கு இருக்குது. ஸோ இந்த இடத்துல பாஜக வந்து பாமகவை சார்ந்த அந்த வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த நபர்களுக்கு எத்தனையோ துரோகம் வந்து இழைத்திருக்கின்றது. ஸோ இந்த இடத்துல துரோகத்தை இழைத்த நபர்களுக்கு எதிராக தான் நிற்கணும். யாரு? பாமக வந்து எதிராக தான் நிற்கணும். ஆனால் பாமக என்ன பண்ணுது? வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு துரோகங்களை பாஜக இழைத்திருந்த போதிலும் கூட பாஜக கூட கூட்டணியில் நிற்கிறாங்க. அது என்னென்ன துரோகம் கேட்குறீங்களா? ஒன்னொன்னா சொல்றேன், ஆதாரங்கள் இருக்குது, அதான் ஒன்னொன்னா சொல்றேன். அதாவது ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு வந்து பறிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டு வந்து பறிக்கப்படுகின்றது. ஓபிசினா யார் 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 வருவாங்க அப்படின்றத தெளிவாக சொல்லிடுறேன், ஏன்னா நிறைய தற்கூரிகளுக்கு தெரியாது. ஓபிசி அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓபிசி அப்படின்னு கால்குலேட் பண்ணுவாங்க. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பிசி எம்பிசி ரெண்டு பேரும் சேர்த்து தான் ஓபிசி சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம மோடி அரசாங்கம் ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடை வந்து பறிச்சிடுறாங்க. இப்போ சொல்லுங்க, அந்த ஓபிசி மக்களுக்குள்ள யார் யார் வரா? வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்களும் வராங்க, கரெக்டுங்களா? வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்க வராங்க, கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவங்க வராங்க. இதர பின்ன யார் யாரெல்லாம் பிசி கம்யூனிட்டி எம்பிசி கம்யூனிட்டி சொல்றோமோ அவங்க எல்லாருமே அதுக்குள்ள வராங்க. ஸோ அப்போ மோடி அரசாங்கம் யாருக்கு துரோகத்தை இழைச்சிருக்காங்க? வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு துரோகத்தை இழைச்சிருக்காங்க. இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை பறித்து அதன் மூலமாக துரோகத்தை இழைச்சிருக்காங்க. ஸோ அப்போ வன்னியர் சமுதாய மக்கள் தான் இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்காங்க. வன்னியர் சமுதாயத்துக்கு மக்களோட சேர்ந்து இதர பின்ன பிசி எம்பிசி மக்களுமே பாதிக்கப்பட்ட நபராக இருக்காங்க, விக்டிம் பீப்புளாக இருக்கிறாங்க. அப்போ விக்டிம் பீப்புளுக்கு ஆதரவாக நிற்காம யாரு கொடுமையை இழைச்சாங்களோ அந்த கொடுமையை இழைத்த கட்சிக்கு எதிராக நிற்காம, பாஜகவுக்கு எதிராக நிற்காம பாஜக கூடயே போய் கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா இது வந்து வன்னிய சமுதாய மக்களுக்கு செய்கின்ற துரோகமா இல்லையா? நான் ஆரம்பத்திலே அந்த வழக்கறிஞர் கதை சொன்ன மாதிரி இது வந்து வன்னிய சமுதாய மக்களுக்கு செய்கின்ற துரோகமா இல்லையா? யார் வந்து தொகுதி சீட்டு அதிகமாக தருவாங்க, எப்படி அந்த வழக்கறிஞர் வந்து பணம் யார் அதிகமாக தருவாங்களோ, பாதிப்பை ஏற்படுத்தினவுடனே பணம் அதிகமாக தந்தா அவன் பக்கம் போனார் இல்லையா, அந்த மாதிரி யார் தொகுதி அதிகமாக தராங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்க பக்கம் நான் போய்க்கிருவேன் அப்படின்ற மாதிரி இந்த பாமக போகுது அப்படின்னா இது வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் செய்கின்ற துரோகமா இல்லையா? அது மட்டும் கிடையாது, சென்னை ஐஐடி சென்னை ஐஐடி மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த மத்திய அரசாங்கத்துடைய கல்வி நிலையங்கள், சரிங்களா? ஸோ நம்ம சென்னை ஐஐடி மட்டும் எடுத்துக்கிடுவோம். சென்னை ஐஐடியில் இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட அங்கே வந்து பணிகள் நிரப்பப்படுவது கிடையாது, வேலை வாய்ப்புகள் நிரப்பப்படுவது கிடையாது. இப்போ அரசாங்கத்தினுடைய சட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குமே இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள் இதெல்லாமே நியமனங்கள் பண்ணணும். சென்னை ஐஐடியும் அதே மாதிரி தான். அப்போ இந்த சென்னை ஐஐடியில் பிசி கம்யூனிட்டியை சார்ந்தவர்களுக்கு வந்து ஒரு நூறு சீட்டு, நூறு துணை பேராசிரியர் பதவிகள் நியமிக்கப்படணும் அப்படின்னா அந்த இடத்துல நியமிக்கப்பட்டிருப்ப பட்டிருப்பவுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோம்னா வெறும் முப்பது நாற்பது தான். மீதம் ஐம்பது இடங்கள் எங்கே போச்சு?
அதே மாதிரி தான் பிசி கம்யூனிட்டிக்குமே, பிசி கம்யூனிட்டிக்கு அதே மாதிரி தான், எம்பிசி கம்யூனிட்டிக்கு அதே மாதிரி தான். ஸோ இப்போ இந்த பிசி எம்பிசி அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்களுமே வராங்கல்ல. அப்போ இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட சென்னை ஐஐடியில் மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, பதவிகள் வந்து நியமனங்கள் பண்ணவே இல்லை. பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் அங்கே கோல வச்சுறாங்க. அப்ப இந்த இடத்துல பாதிக்கப்படுகின்ற மக்கள் யாரு? பிசி எம்பிசி மக்கள். பிசி எம்பிசி மக்கள் உள்ளதான் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுமே வராங்க. அப்ப பாதிப்பை ஏற்படுத்திய நபர் யாரு? நம்ம பாரதிய ஜனதா கட்சி. அப்ப பாரதிய ஜனதா கட்சி தான் பாதிப்பை ஏற்படுத்துறாங்க. ஆனா அவங்க தொகுதி சீட்டு அதிகமாக தராங்க அப்படின்றக்காக அவங்களுக்கு வன்னியர் சமுதாய மக்களுக்கு யாரு துரோகத்தை இழைத்தாங்களோ அவங்க கூடயே கூட்டணிக்கு போய் இந்த மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைக்கிறாங்களா இல்லையா? நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அதே வழக்கறிஞருக்கு அதுதான் துரோகத்தை இழைக்கிறாங்களா இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கோணத்தில் சிந்திச்சு பார்க்கணும். அதே மாதிரி தான் நான் சொன்னேன் இல்லையா, சென்னை ஐஐடி, அதில் அவங்க செய்கிற அந்த அட்டூழியங்களை பாரதிய ஜனதா கட்சி செய்கின்ற அந்த இடஒதுக்கீட்டு அந்த இது இருக்கு இல்லையா, மீறல், விதிமீறல் இருக்கு இல்லையா, அந்த விதிமீறலை நியாயப்படுத்தும் விதமாக சட்டத்திட்டமாகவே ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க நம்ம மோடி அரசாங்கம். அது என்ன தெரியுமா? யூஜிசி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன். இந்த யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் தான் இந்தியாவில் இருக்க எல்லா பல்கலைக்கழகங்கள் ஃபுல்லாத்தையுமே வந்து மேற்பார்வைகள் வந்து இடுவாங்க. யாரு? யூஜிசி, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த அந்த அமைப்பு. அந்த அமைப்பு மத்திய அரசாங்கத்தினுடைய அமைப்பு. இந்த யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன பண்றாங்கன்னா ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே கொடுக்குறாங்க. அதாவது இந்திய நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களில், கல்வி நிலையங்களில், வேலை வாய்ப்புகளில் ஒருவேளை பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்களும் எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவங்களும் இந்த மாதிரி விண்ணப்பங்கள், வேலை வாய்ப்புகளுக்கு விண்ணப்பங்கள் வந்து அளிக்கப்படவில்லை அப்படின்னா அந்த இடஒதுக்கீடை தூக்கி வேற ஆள் கொடுத்துடலாம், தனக்கு விருப்பப்பட்ட சமுதாயத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி யூஜிசி கிராண்ட் கமிஷன் சொல்லுது. யாருமே விண்ணப்பங்கள் கோரல அப்படின்னா விண்ணப்பங்கள் வர வைக்க வேண்டியது வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. இப்போ சென்னை ஐஐடியில் வந்து பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து நூறு இடங்கள் நிரப்பணும்ப்பா, ஆனால் விண்ணப்பங்கள் வந்திருக்கிறது வந்து ஐம்பது தான் வந்திருக்கு, மீதம் ஐம்பது வரல அப்படின்னா தேடி போங்க, மக்கள் மன்றத்தை தேடி போங்க, விளம்பரம் பண்ணுங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி ஊர் ஊரா ஒட்டுங்க, ஒட்டி வந்து விண்ணப்பங்களை வாங்குங்க, அதன் மூலமாக தகுதிகளை சரிபார்த்து அவங்க நூறு சீட்டு ஒதுக்கணும் அப்படின்னா நூறையுமே நிரப்புங்க. அதை பண்றது தயாரா இல்லை நம்ம மோடி அரசாங்கம். அப்போ என்ன பண்றாங்கன்னா இந்த விதிமீறல்கள் எல்லாத்தையுமே சட்டத்தின் மூலமாகவே அவங்க என்ன பண்றாங்க, நியாயப்படுத்த பார்க்குறாங்க. ஸோ அப்போ அந்த யூஜிசி கிராண்ட் கமிஷன் மூலமாக இந்த வன்னிய சமுதாய மக்கள், பிசி எம்பிசி மக்கள், பிசி எம்பிசி மக்கள் உள்ளதான் வன்னிய சமுதாய மக்கள் வராங்க. ஸோ அவங்களுக்கு துரோகத்தை இழைத்த நபர்கள் யாரு? பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி சீட்டு அதிகமாக தராங்க அப்படின்றக்காக பாதிக்கப்படுகின்ற வன்னியர் மக்களுக்கு எதிராக பாதிப்பை யார் ஏற்படுத்தினாங்களோ அந்த பாஜக கூடயே கூட்டணிக்கு போறாங்க அப்படின்னா இது வன்னியர் சமுதாய மக்களுக்கு செய்கின்ற துரோகமா இல்லையா?
ஆ ஸோ அதே மாதிரி தான் இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன், அதுவுமே உங்களுக்கு தெரியும். அதுலேயுமே பயங்கரமான ஒரு துரோகங்கள் இழைச்சாங்க அது வன்னிய சமுதாய மக்களுக்கு. வன்னிய சமுதாய மக்கள் இல்லை, ஒட்டுமொத்தமாக எல்லா சமுதாய மக்கள் தான். நான் வந்து ஒரு ஒரு பின் பாயிண்ட் பண்ணி காட்டணுன்றக்காக அந்த வன்னிய சமுதாய மக்கள் சொல்கிறேன். ம் பேங்கிங் எக்ஸாமில் பார்த்தோம்னா இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கு வந்து வெறும் நாற்பது மார்க் சாரி இருபத்தேழு மார்க் எடுத்தாலே பாஸ் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வெளியிட்டாங்க. ஆனால் பிசி எம்பிசி கம்யூனிட்டிக்கு வந்து எண்பது எண்பத்தஞ்சு இந்த மாதிரி வந்து சட்டத்திட்டங்கள் வச்சாங்க. இதெல்லாம் எப்படி? ம் அப்போ அந்த வன்னிய சமுதாய மக்கள் செய்கின்ற துரோகம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி அந்த தோழர் வந்து கேட்டார், பாமக எந்த கொள்கையின் அடிப்படையில் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்றத மக்கள் மன்றத்தில் சொல்லுங்க தோழர்னு சொன்னார். இதில் என்ன சொல்றதுக்கு என்ன இருக்குது? தொகுதியின் அடிப்படையில், தொகுதியினுடைய எண்ணிக்கை அடிப்படையில், இல்லாட்டி பண பேரங்களின் அடிப்படையில் கூட பாஜகவோட பாமக கூட்டணி வைத்திருக்கின்றார்கள் அப்படின்றத இதுவரைக்கும் நான் சொன்ன டேட்டாக்களின் மூலமாக நீங்களே உறுதிப்படுத்திக்கலாம். அதையும் மீறி என்னை வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணணும், பாமக எங்கள் சின்னையாவை பற்றி சொல்லுங்க நீ யாரா, எங்கள் ச பெரியாவை பற்றி சொல்லுங்க நீ யாரா, எங்கள் சின்னையாவும் பெரியாவும் எங்களுக்காக தான்டா இருக்கிறாங்க அப்படின்னா இது வரைக்கும் நான் சொன்ன டேட்டாக்கள் எல்லாமே உண்மை. அப்போ இதெல்லாமே எடுத்து பாருங்க, அவர் உங்களுக்காக இருக்கிறாரா அப்படின்றத நீங்களே செக் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ அந்த தோழர் கேட்ட கேள்விக்கான பதில் இதுவாக தான் பார்க்க முடியும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தேர்தலுக்கு பின்பாக பாமக பாஜகவுடன் இணைக்கப்படுகின்றதா அப்படின்ற மாதிரி சொன்னேன் இல்லையா? அதற்கான காரணங்கள் என்ன, அதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன, அதற்கான ஆதாரங்கள் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப பாமகவுடைய அரசியல் என்ன? ஜாதியை மையப்படுத்தி அரசியல் பண்றது, வேற ஒண்ணுமே கிடையாது. ஜாதியை மையப்படுத்தி அரசியல் பண்றது. ஸோ இந்த ஜாதி என்று சொல்லப்படுகின்ற விஷயம் எதுல இருக்குது? இந்து மதம் என்று சொல்லப்படுகின்ற விஷயத்துல இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த இந்து மதத்துல வந்து என்ன சொல்லப்படுகின்றது? சனாதன சிந்தனைகள் தான் இந்த இந்து மதத்தில் சொல்லப்படுகின்றது. இந்த சனாதன சிந்தனைகளை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி எந்த கட்சி? இந்த சனாதன சிந்தனையை கொள்கை கோட்பாடுகளாக வைத்திருக்கின்ற ஒரு கட்சி எந்த கட்சி? பாரதிய ஜனதா கட்சி. ஸோ வந்து பாரதிய ஜனதா கட்சி மதத்தின் மூலமாக அரசியல் செய்கின்ற ஒரு கட்சி. நம்ம பாமக ஜாதியின் ரீதியாக அரசியல் செய்கின்ற ஒரு கட்சி. ஸோ இந்த ஜாதி என்பது யாருடைய பிள்ளை அப்படின்னு பார்க்குறப்ப இந்து மதத்தினுடைய பிள்ளை, சனாதனத்தினுடைய ஒரு பிள்ளை. ஸோ வந்து பாஜக என்பது ஒரு தாய் கழகம் இந்த இடத்துல. ஸோ பாமக என்பது வந்து இந்த தாயுடைய சேய் கழகம். ஸோ பாமகவும் பாஜகவும் விரைவில் இணைக்கப்படும் என்ற ஒரு சாத்தியக்கூறுகள் கூட இது மூலமாக புரிஞ்சுக்கலாம். உண்மைதானாங்க. இவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது, இவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது? இவங்க சனாதன கொள்கை, இவங்க ஜாதிய கொள்கை. ஜாதி எங்கே இருக்குது? சனாதனத்தில் இருக்குது. சிம்பிள், அவ்வளோதான். ஸோ மேபி ஃபியூச்சரில் வந்து பாமகவும் பாஜகவும் இணைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் ஏராளமாக இருக்குது. அதான் யதார்த்தமான உண்மை. இறுதியாக நான் சொல்கிறதா இருந்தால் இந்த வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் யாருமே பாமகவுக்கு இரையாகி விட வேண்டாம் அப்படின்ற மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். சரிங்களா? சொல்லிக்கொண்டு இந்திய நாட்டினுடைய எதிர்கால அரசியல் உங்களுடைய கைகள் இருக்குது என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.